டாக் வந்து அந்த கிட்டனை வாயிலேருந்து கீழே போட்டோடனே அங்கே உள்ளவங்களாம் அதை எடுத்து என்ன பண்ணாங்கன்னா, தடவி கொடுத்துட்டு அதுக்கு வந்து ஒரு டீ கடையிலேருந்து ஒரு பேப்பர் கப்பில் பாலும் கொஞ்சம் தண்ணியும் வாங்கி கொண்டு வந்து அதை வச்சாங்க அந்த அண்ணா. ஆனால் அந்த கிட்டன் வந்து அதை குடிக்கவே இல்லை. அப்போ சில பேர் சொன்னாங்க, அது மயக்கமாக இருக்குது, இல்லைன்னா வந்து அது ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் சில பேர் மயக்கமாக இருக்குது, பொழைச்சிக்கிச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்கள் இதை வந்து ரோட்டுக்கு அந்த சைட்லேருந்து ஆப்போசிட்லேருந்து நாங்கள் இதை பார்த்துட்டே இருந்தோம். அந்த உடனே கொஞ்சம் நேரத்தில் நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்தில் அந்த அண்ணன் வந்து அந்த கிட்டன் வந்து இந்த ரோட்டு ஓரத்தில் வந்து அந்த செடியெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அதில் வந்து கட்டை கட்டியிருப்பாங்க. அந்த கட்டை மேலே அந்த கிட்டனை படுக்க வச்சுட்டு பக்கத்துலேயே இந்த டீ க அந்த பால் கப்பையும் அந்த வாட்டர் கப்பையும் வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் எல்லாமே போன உடனே நாங்கள் அதை பார்த்துட்டு இருந்துட்டு நாங்கள் அது கிட்டக்க போய் பார்த்தோமா. அப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது கண்ணெல்லாம் முழிச்சு நல்லா பார்த்துச்சு. அப்படியே கண்ணெலாம் முழிச்சு ஒரு மாதிரி முழிச்சே இருந்துச்சு அது கண். எங்களுக்கு பார்க்கும்போது அப்போ தான் ஃபஸ்ட் டைமு நாங்கள் வந்து ஒரு இப்போ நாங்கள் நிறையா தடவை பூனையை பார்த்துருக்கோம். அது வந்து ரோட்டில் போகும்போது அங்கிட்டு இங்கிட்டு ஓடும்போது அப்படி பார்ப்போம் ஒழிய ஒரு அஃபெக்ஷனாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து பார்க்குறது வந்து அதுதான் ஃபஸ்ட் டைமாக எங்களுக்கு அது ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு தாத்தா இருப்பார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் ஏன் இங்கேயே சுற்றிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு போங்க, உங்கள் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொல்லவும் எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நான் வந்து எங்கள் அம்மாட்டையும் எங்கள் அக்காட்டையும் எல்லாத்துட்டையும் நாங்கள் அந்த மாதிரி கேட்டை பற்றி அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோமா. அப்போ எங்கள் அக்கா சொன்னா, அந்த கிட்டனை வந்து அந்த இடத்துலையே விட்டுட்டாங்களா, இல்லை வந்து அதை வந்து.